Cross cultural missions, மாற்று கலாச்சார ஊழியம். You had someone in Karnataka, you had somebody in Odisha, அப்படி ஆரம்ப ஸ்டேஜில் அப்படியே போகுது. So you want tell about the cross cultural மாற்று கலாச்சார ஊழியர்கள், அதுக்கு பயிற்றுவிச்சிங்களா? நம்ம தமிழ் மிஷினரிஸு போனாங்களே, early missionaries of B Y M,
அது வந்து நான் சொன்னேன்ல, மெயின் கேம்ப்ஸினுடைய மெயின் டீச்சிங் ப்ரோக்ராம்ஸினுடைய மெயின் செமினார்ஸில் எல்லாமே நான் தான் was the main speaker. The medium was English. அதனால that attracted people from the other states. இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதை என்றைக்குமே மறந்துட முடியாது. இன்றைக்கி அது கொஞ்சம் பிஒஎம்ல முடியல. ஏன்னா நிறைய ஸ்பீக்கர்ஸ் பிஒஎம்ல இன்றைக்கி வந்து இங்கிலீஷ் ஸ்பீக்கர்ஸ் இல்லை. தமிழில் நல்லா பேசுவாங்க, இங்கிலீஷில் இல்லை. அது அவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஹேண்டிகேப்பாக தான் இருக்குது. அதனால அந்த இடம் கொஞ்சம் தடைப்பட்டிருக்குது. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. தமிழ் டிரான்ஸ்லேஷன் பட் இங்கிலீஷில் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் வர்றாங்க. இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களாம் வந்து அட்டன் பண்ணு. இங்கே அட்டன் பண்ணிட்டு போனவங்க இந்த ஃபயரை கொண்டு போகிறாங்க அங்கே.
ஓகே.
இங்கே அட்டன் பண்ணிட்டு போனவங்க, அது ரொம்ப முக்கியம். ஒரு அக்னி பிழம்புங்கிறத அவங்க கொண்டு போய் அங்கே நடக்கிறது நமக்கு நடக்கட்டும்னு சொல்லி அவங்க ஒரு சிறிது அளவுலையாவது அங்கே ஆரம்பிக்கிறாங்க. இங்கே அடுத்தடுத்து கேம்ப்ஸுக்கு வராங்க. நம்ம இந்த மிஷினரிஸ் அங்கே அனுப்புகிறோம், சித்தேரிக்கு அனுப்புகிறோம். அவன் அவன் ஸ்டேட்டில் அனுப்பலாமான்னு பார்க்குறான். வந்துடும். சரி, உங்களுக்கு அந்த அந்த அதாவது ஒவ்வொன்றும் இப்போ மாங்கொட்டையை போட்டால் அது மாம்பழம் தான், மாமரம் தான் உழைக்கும். அவன் இங்கே எங்கே இருந்து அந்த எழுப்புதல் அக்கனியை பிடிச்சான்? எழுப்புதலையும் நற்செய்தி பணியும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிற ஒரு இயக்கத்தில் அவன் அந்த நெருப்பை பிடிச்சான். அவன் அங்கே போய் அங்கே யோசிக்கிறான். அப்போ கனெக்ட் பண்ணுறான். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், சரின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் அங்கே போய் அந்த இடங்களை பார்த்து அங்கே நம்ம மிஷினரி ஒன் ஆர் டூ தமிழையும் அங்கே லோக்கல், எப்பவுமே லோக்கல் இருக்கணும், நேட்டிவ் இருக்கணும், அவங்கள சேர்த்து ஒரு சின்ன ஒர்க் ஆரம்பிக்குது. அது அங்கே பெரிய இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே வளர்ந்துச்சு.
ஸோ உங்கள் கேம்ப்ஸில் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அந்த சுத்திகரிப்பு, நெக்ஸ்ட் அபிஷேகம், தென் எதுக்காக அபிஷேகிக்கப்பட்ட அந்த சேலஞ்ச் மூணு இருக்கிறதுனால so they go for serving.
சேலஞ்ச் அதோட தான் முடியும். Yes,
முடிச்சுட்டு ஆண்டவர் எங்களை அழைக்கிறார், ஃபுல் டைம் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு வராங்க. தென் நார்த் இந்தியன் காலும் வரும்பொழுது ப்ரோக்ரஸிவாக you are accommodating the needs that are coming into B Y M.
oh yes, each thing was a development.
ஆர்கானிக்காக அப்படியே போகுது.
Development, one begets the other. அல்லது வேற விதத்தில் சொன்னால் one leads to the other. அதுதான் எப்பவும் பிப்ளிக்கல். அதான் ஆண்டவர் சொன்னார், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும். அழகாக ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டு கொடுத்துட்டாரு. நாலு சர்க்கிள் அழகாக கொடுத்துட்டாரு.